வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர அறுவடை விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தலைப்புச் செய்திகள். அறுவடை விவசாயிகளுக்கு இந்த ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதன் நோக்கம், மாத இறுதி நாட்களிலே மழை வருகிறது, அதற்கு முன் அறுவடையை முடிக்க வேண்டும், முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் என்பதற்காக. வானிலை அறிக்கையை கவனிக்காமல் வெயில் இருக்கிறது என்கின்ற நினைவுடன், வெயில்தான் இருக்கும் என்கின்ற நினைவுடன் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடைக்கு திட்டமிடாமல் இருப்பவர்களுக்காக இந்த ஆய்வறிக்கை. மேகம் சூழ்ந்த பிறகு அறுவடைக்கு திட்டமிட்டால் அறுவடையை முடிப்பதற்கும் வைக்கோலை சேமிப்பதற்கும் நாட்கள் போதாது என்பதற்காக முன்கூட்டியே அறிவிக்கப்படுகிறதே தவிர அறுவடை அறுவடை விவசாயிகளை அச்சமோ பீதியோ ஏற்படுத்துவதற்காக அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அறிக்கை என்பது விவசாய விவசாயிகள் திட்டமிடுவதற்காக. முன்கூட்டியே விவசாயிகளுக்கு வானிலை அறிக்கையை சொன்னால் எந்த நாளில் அறுவடை செய்யலாம், முதிர்ந்து விட்டதா, அடுத்த அறுவடையை மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அடுத்த முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்வது எப்பொழுது, இடைவெளி நாள் எப்பொழுது, இவையெல்லாம் அறிவித்தால் அவர்கள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்வார்கள் என்பதற்காகத்தான். தற்பொழுது வழக்கத்திற்கு மாறான காற்று சுழற்சி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே பிப்ரவரி முதல் வாரத்தில் ஒரு மழை சொன்னோம், வந்தது, பொழிந்தது, மயிலாடுதுறையில் மழை பொழிவை கொடுத்தது. அடுத்தது பனிரெண்டாம் தேதி வாக்கில் சொன்னோம், அது தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு சென்றது. அடுத்தது இருபத்தி இரண்டாம் தேதி சொன்னோம், அதுதான் இப்பொழுது இன்றைக்குத்தான் இருபத்தி இரண்டாம் தேதி. அது ஒரு இரண்டு மூன்று நாள் தாமதமாக வருகிறது என்று அறிவித்தோம், அதுபோல் வந்து கொண்டிருக்கிறது. அது இலங்கைக்கு சரியான நாளிலே இருபத்தி நான்காம் தேதியே மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது. வட இலங்கைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி, டெல்டாவின் கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும், இருபத்தி எட்டாம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு, மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அதிக மழை என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்த இடம் தென் மாவட்டங்கள், அடுத்த இடம் டெல்டா மாவட்டங்கள், அடுத்த இடம் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் பிற பகுதிகள், நீலகிரி வரைக்கும் உள்ள பகுதி, அடுத்த இடம் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள வட வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், அடுத்த இடம் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் வடகடலோர வடகோடி மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காற்று சுழற்சி நம் கையில் இல்லை. படத்தை பார்த்தால் உங்களுக்கு புரியும். காற்று சுழற்சிக்கு காற்று எங்கிருந்து வருகிறதோ அதை பொறுத்துத்தான் மழை அமையும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே புயல்கள் இருந்தது. காற்று சுழற்சி முன்னேற முடியவில்லை. அந்த புயல்கள் இந்த காற்று சுழற்சியை ஈர்த்து வைத்துக் கொண்டிருந்தது. நிலநடுக்கோட்டை ஒட்டி கொண்டு போய் வைத்திருந்தது. ஆனால் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே போகவில்லை, கரைந்து போய்விட்டது, வீக்காய் இருந்தது. ஆனால் இப்பொழுது அதிலிருந்து இருந்த அந்த செயலிழந்த காற்று சுழற்சி தீவிரமடைந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. காற்று சுழற்சிக்கு எங்கிருந்து காற்று வருகிறது என்ற அந்த நேரத்தில் நாம் உடனடியாக திடீரென்று கணித்தறிவித்தால் அது பயனில்லாமல் போய்விடும். மழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்துக் கொண்டு, கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைத்துக் கொண்டு, கூடுதல் மழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு நாம் செயல்படுவதற்காகத்தான் முன்னெச்சரிக்கை. வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை மட்டும் இருத்தால் ஒரு குளிர்காற்று, கிழக்கிலிருந்து வரும் காற்றை பெற்றால் அது தூறல் நனைக்கும் மழை. சுமத்ரா தீவருகே வரக்கூடிய காற்றை பெற்றால் லேசான மிதமான மழை. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய காற்று வந்து நுழைந்தால் கனமழை வாய்ப்புண்டு. கண்டிப்பாக இலங்கைக்கு கனமழை உறுதி செய்யப்பட்டு விட்டது. கடலோர மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது கனமழை பொழிவிற்கு. ஆகவே முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்வதற்காக மட்டுமே இதை முன்கூட்டியே அறிவிக்கிறேனே தவிர, மேகம் கருத்த பிறகு அறுவடைக்கு நாள் நாள் குறித்தால் காலம் போதாது என்பதற்காகத்தான் முன்கூட்டியே அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். கோடையில் ஒரு மழைக்காலம் என்று சொல்லுவோம். எதற்காக சொல்கிறோம்? தலைப்புத்தான் அப்படி இருக்குமே தவிர கோடையில் ஒரு மழை வரப்போகிறது என்பதற்காக ஒரு புரிதல். மார்ச் முதல் வாரத்தில் காற்று சுழற்சி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அமைந்ததில்லை. நிலநடுக்கோட்டிலே பயணிக்கும், ஆனால் ஏறி இந்த அளவிற்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்ததில்லை. இந்த ஆண்டு ஏறி வருகிறது. நாம் அதை முன்கூட்டி அறிவித்திருந்தோம். இப்படி மார்ச்சில் இருக்கிறது, ஏப்ரல் மேயிலும் இருக்கிறது. கோடையில் மழையில் இருக்கிறது. கோடை முழுவதுமே மழைக்காலமாக மாறிவிடாது. கோடையில் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழியும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த மழையை நம்பி நீங்கள் விவசாயம் தொடங்கக்கூடாது. பெய்யும் மழை ஆங்காங்கே கனமழையாக இருக்கும், அருகருகே குறைவாக இருக்கும், அருகருகே ஒதுக்கும், உங்களுக்கும் ஒரு நாள் பொழியும் என்றுதான் சொல்ல முடியும்.
ஆனால் கோடையில் நிகழ்வு இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் மழை என்ற நிலையை கொண்டு வரும். ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பொழியும். இதுதான் இப்பொழுது அறிவிப்பு. காரணம், இரு காற்று இணைவு எங்கே இணைகிறது என்பதை அந்த நேரத்தில் தான் சரியாக சொல்ல முடியும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கிடைக்க பெறுகிற காரணத்தினாலே வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய மழை கூட கனமழையாக அமையலாம். ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நெற் அறுவடைக்கான முதிர்ச்சி இருக்கும். ஒருவருக்கு முதிர்ந்து போய் வெயிலால் முருகி போய் இருக்கிறது, கொட்டும் அளவிற்கு, உதிர்ந்து போயும் அளவிற்கு. ஒருவருக்கு இப்பொழுது அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு கொஞ்சம் பச்சை இருக்கிறது, ஒருவருக்கு முற்றிலுமாக பச்சை இருக்கிறது. ஆகவே ஓரளவிற்கு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யலாம் அல்லவா? அதற்குத்தான் முன்கூட்டியே யோசனை. அந்த நேரத்தில் அறுவடை செய்து நெல் தானியங்களை மட்டும் மீட்டெடுத்து விடக்கூடாது, வைக்கோலையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன் யோசனையை தவிர அச்சமோ பீதியோ ஏற்படுத்துவதற்காக அல்ல. அதற்குத்தான் அடுத்தது சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இடைவெளி இருக்கிறது என்பதையும், முதிராத நெல் தானியங்களுக்கு இடைவெளி இருக்கிறது, அறுவடை செய்யலாம் என்று. ஆகவே வானிலை அறியாமல் இருக்கும் விவசாயிகளுக்கு வானிலையை வானிலைக்குள் கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி அறுவடைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நினைத்து பார்க்க வேண்டும். கடந்த சுற்றின் மழைப்பொழிவு மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆ வானிலை அறிக்கையை கேட்காமல் இருந்தவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் சேதமடைந்தது, பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டார்கள் எனக்கு வந்த தகவலின் அடிப்படையில். ஆகவே என் எனது மனதில் படும்பொழுது அதை அவர்களுக்காகவாவது அப்படிப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் முன்கூட்டி அறிவிக்கிறோம். கோடையில் ஒரு மழைக்காலம் இருக்கத்தான் செய்யும். மழைக்காலம் என்றால் கோடை காலம் முழுவதுமே மழைக்காலம் அல்ல. நிகழ்வுகள் வழக்கத்திற்கு மாறாக இந்த ஆண்டு வர இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள், புரியும். இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு தெரியும். சாதாரண ஒரு நனைக்கு மழை பொழிந்து விட்டால் கூட அறுவடைக்கு பாதிப்பு தானே. அறுவடை தானியங்களை நனைத்து விட்டால் எப்படி அறுவடை செய்ய முடியும்? அறுவடை செய்து அதை மீட்டி கொண்டு வந்து உலர்த்த முடியாது. உலர்த்துவதற்கு இல்லத்திலே இடம் இருக்காது, களம் இருக்காது, வெயில் இருக்காது. நெல் தானியங்கள் நெற்கதிரிலேயே அப்படியே இருந்து இருந்தால் கூட உலர்ந்துவிடும். ஆகவே நனைந்து விட்டால் அறுவடை செய்ய முடியாது. ஆகவே முன்கூட்டியே சொன்னால் அறுவடை செய்து பத்திரப்படுத்துவீர்கள் என்று. அதே போலதான் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இந்த ஆண்டு வழக்கத்திற்கு அதிகமான நெல் தானியங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்பார்க்கவில்லை. அனைத்து நெல் கொள்முதல் நிலையங்களும் நிரம்பி இருக்கின்றன. அதேபோல் அனைத்து குடோனும் நிரம்பி இருக்கிறது, சேமிப்பு கிடங்குகள் நிரம்பி இருக்கிறது. ஆகவே திறந்த வெளி சேமிப்பு கிடங்குகளும் இருக்கிறது. அவற்றை மூடி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முன்னெச்சரிக்கையை தவிர புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே அத்தனைக்கும் எவ்வளவு தார்பாலின் வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். திடீரென்று மழை வந்துவிட்டால் என்ன ஆகும்? நனைந்து போய்விடும். என்ன செய்வீர்கள்? நனைய விட்டு விட்டார்கள், முளைக்க விட்டு விட்டார்கள் என்று செய்திகள் வெளியிடுவீர்கள். இதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையை தவிர யாரையும் அச்சமோ பீதியோ படுத்துவதற்காக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திடீரென்று ஒரு தார்பாலின் வாங்க வேண்டும் என்றால் எங்கிருந்து போக முடியும்? முன்னெச்சரிக்கையுடன் அனைத்தும் தயார் நிலையில் இருந்தால்தான் மூடி பாதுகாக்க முடியும். அறுவடை விவசாயிகள் மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு தெரிந்தால்தான் அறுவடை தானியங்களை அறுவடை செய்து முதல்ல அறுவடை எந்திரங்களை தேட வேண்டும். ஒரே நேரத்தில் அனைவரும் அறுவடை செய்ய முற்படும் பொழுது அறுவடை எந்திரம் கிடைக்காது. புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறிக்கை. ஆகவே வரக்கூடிய நாட்களிலே மழை உறுதி. நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை பெறுகிறது, வெப்ப நீராவியை பெறுகிற காரணத்தினாலே ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவுக்கும் வாய்ப்புண்டு. விவசாயிகளுக்கு முதலீடு முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதற்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வைக்கிறேன். ஆகவே முதிராத நெல் தானியங்களுக்கு அச்சப்பட வேண்டாம். அதற்கான நாள் இருக்கிறது. இடைவெளி இருபத்தி எட்டிலிருந்து மூன்றாம் தேதி நான்காம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு ஐந்திலிருந்து பதினோரு பன்னிரெண்டாம் தேதி வரை இடைவெளி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுல வெயில் இருக்கும், உலர்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். அது மீண்டும் வெயில் வரும், மீண்டும் முப்பத்தாறு டிகிரி வெயில் மீண்டும் உயரும், அப்பொழுது நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆனால் இப்பொழுது இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரியாக குறைந்து கிழக்கு காற்று வர குளிர்ந்த சீதோஷ நிலையாக மாற வெயிலுக்கிடையே மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை இருக்கும். ஆகவே ஒருவருக்கு அது அச்சமாக தெரிகிறது, அவர்களுக்கு முதிராத முதிராத நெல் தானியங்கள் இருக்கிற காரணத்தினாலே. முதிர்ந்த நெல் தானியங்கள் விவசாயிகளுக்கு இந்த அறிக்கை வரப்பிரசாதமாக இருக்கிறது. நன்றி, நீங்கள் முன்கூட்டியே சொன்னதற்கு. அறுவடையை தொடங்கிவிட்டேன், அறுவடையை முடித்துக் கொண்டிருக்கிறேன், இரண்டு நாளில் முடித்து விடுவேன் என்று ஆறுதல் தகவலும் வந்து கொண்டிருக்கின்றன. புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அறுவடை தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். முதிராத அறுவடை தானியங்களுக்கு அடுத்த இடைவெளியில் அறுவடை செய்யலாம். வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கோடையில் ஒரு மழைக்காலம் இருக்கும். கோடையில் மழை இருக்கும். மூன்று நாள் பெய்தாலே அது ஒரு மழைக்காலம் தான். வரப்போகிறதை பொறுத்திருந்து பாருங்கள். இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஆறு குழப்பம் தொடங்கிவிடும். இருபத்தி ஏழு கூடுதல் குழப்பம். இருபத்தி ஏழிலேயே மழை வந்துவிடும். இருபத்தி எட்டிலிருந்து மூன்று நான்கு நாட்களுக்கு மழை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். ஒரு மழைக்காலம் போல் தெரியும். அது மழைக்காலம் என்று அறிவிக்காமல் எப்படி அறிவிக்க என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொண்டு இணைந்திருந்த அப்டேட்ஸுடன் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.